வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். திடீர்னு வெள்ளியோட விலை ஒரே நாளில் வரலாறு காணாத சரிவில் காணப்படுற விலை தங்கத்தோட விலையானது தொடர் கடும் பயங்கர சரிவிலேயே காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி அறுபத்தொன்னாம், எட்டு கிராம் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டாம், பத்து கிராம் ஆயிரத்தி அறுநூத்தி பத்தா. ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு பன்னெண்டு ரூபாய், ஒரு கிலோவுக்கு பன்னிரெண்டாயிரம் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியில காணப்படுற விலை. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்து ஐம்பத்தி ரெண்டாம், சவரன் விலை ஒரு லட்சத்து பதினாறு ரூபாயாகும், பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபதாயிரத்து ஐநூத்தி இருபது ரூபாயாக காணப்படுற விலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு நூற்றி எழுபத்தாறும் சவரனுக்கு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் வீழ்ச்சி அடைஞ்சு காணப்படுற விலை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்தி நானூற்றி அறுபதாம், சவரன் விலை தொண்ணூற்றி ஓராயிரத்தி அறுநூத்தி எண்பதாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து அறுநூறு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதே வேளை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு நூற்றி அறுபது ரூபாயும் சவரனுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் அப்படிங்கிற பெரிய வீழ்ச்சியில காணப்படுற இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்துலேருந்து எண்பத்தி எட்டாயிரம் வரை இருக்க வாய்ப்புகள் மிக அதிகமாக காணப்படுது இங்கு.